அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் ஏழு, மக்கள் பேறு, அறுபத்தி எட்டாவது குறள். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது. மீண்டும் சொல்லுகிறேன், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது. அதாவது அறிவான மக்கள் உலகுக்கே பயன்படுவார்கள். சொற்பொருள், தம்மின் தம்மக்கள் தமக்கு இன்பம் பயப்பதை விட பிள்ளைகளின் அறிவுடைமை அறிவானது மாநிலத்து இந்த உலகத்தில் வாழும் மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. மண்ணில் தோன்றக்கூடிய யாவருக்கும் எல்லாமே நலம் பயப்பதாகும். இதன் பொருள், தம் மக்களின் அறிவுட அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதேயாகும். பெற்றோரை காட்டிலும் பிள்ளைகள் அறிவிற் சிறந்து விளங்கினால் அது பெற்றோருக்கு மட்டுமே இல்லாமல் உலகில் வாழும் அனைவருக்கும் அக மகிழ்ச்சி தருவதாகும் என்பதை வான்புகழ் வள்ளுவன் பதிப்பித்திருக்கிறார். ஒரு இதற்கு சான்றாக ஒரு வரலாற்று பதிவை பார்ப்போம். ஒரு பஞ்சாயத்து போர்டு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் வகுப்பில் கணித ஆசிரியர் ஒருவர் நுழைந்தார். அனைத்து மாணவர்களும் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். கணித ஆசிரியர் பாடத்தை ஆரம்பித்தார். மாணவர்களும் பாடத்தை கவனித்தார்கள். ஆசிரியர்கள் மாணவர்களிடம் ஆசிரியர் மாணவர்களிடம் வினாக்களை கேட்க ஆரம்பித்தார். வாய்ப்பாட்டில் ஏழு பெருக்கல் ஏழு எவ்வளவு என வினாவினார் ஆசிரியர். பதில் சொல்ல முடியாமல் மாணவர்கள் விழித்தனர். ஒரு மாணவன் மட்டும் எழுந்திருந்து நாற்பத்தி ஒன்பது என விடையை சரியாக சொன்னான். ஆசிரியர் பாராட்டினார். ஒரு மரத்தில் நூறு குருவிகள் உட்கார்ந்த நிலையில் ஒருவன் அம்பு எய்கிறான். முப்பது கிரு குருவிகள் பறந்து சென்றன. மீதம் எத்தனை குருவிகள் மரத்தில் அமர்ந்து இருந்தன என அடுத்த வினாவை தொடுத்தார் ஆசிரியர். அதே மாணவன் மட்டும் எழுந்து நின்று மீதம் எழுபது குருவிகள் மரத்தில் அமர்ந்திருந்தன என பதில் அளித்தான். ஆசிரியர் யோசித்தார். வகுப்பில் இம்மாணவன் மட்டுமே பதில் சொல்லுகிறான், மற்றவர்கள் பதில் சொல்லாதது கண்டு ஆசிரியர் திகைத்தார். மீண்டும் ஆசிரியர் வகுத்தல் பாடத்தில் கணக்கில் கேள்வி கேட்க ஆரம்பித்தார். அதே மாணவன் மட்டும் எழுந்து நின்று சரியான பதிலை சொன்னான். ஆசிரியருக்கு வருத்தமும் மற்ற மாணவர்களின் மீது கோபமும் வெறுப்பும் உண்டாகிவிட்டது. உடனே ஆசிரியர் மற்ற மாணவர்களை ஒன்றும் சொல்லாது இம்மாணவனை பார்த்து, ஏனடா மற்ற மாணவர்களெல்லாம் என் வினாவிற்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறார்கள், நீ மட்டும் எழுந்திருத்து விடைகளை உடனுக்குடன் சொல்லுகிறாய். நீ என்ன என்னை விட கணிதம் படித்தவனா? கணிதத்தில் நான் கேட்கும் எல்லா வினாக்களுக்கும் உன்னால் பதில் சொல்ல முடியுமாடா என கோபத்துடன் கேட்டார். அம்மாணவனும் எழுந்து நின்று கைகளை கட்டி நின்று கொண்டு பதில் சொல்ல முடியும் ஐயா என்று கூறினான். அம்மாணவன், எங்கே எங்கே நான் கேட்கின்ற வினாவிற்கு பதில் சொல்லு பார்ப்போம் என கூறி வினாவை சொன்னார் ஆசிரியர். ஒரு தோட்டத்தில் எட்டு தென்னை மரங்கள், ஒரு தென்னை மரத்தில் எட்டு குருவிக்கூடுகள், ஒரு குருவிக்கூட்டில் எட்டு குருவிகள், ஒரு குருவிக்கு எட்டு குருவி குஞ்சுகள், ஒரு குஞ்சுக்கு கால்படி அரிசி என்றால் அத்தனை குருவி குஞ்சுகளுக்கும் எத்தனை படி அரிசி சொல்லுடா பார்ப்போம் என்று கேட்டார் ஆசிரியர். அம்மாணவன் தயங்காமல் சொன்னான், ஐயா ஆயிரத்தி இருபத்தி நாலு படி அரிசி. அசந்தே போய்விட்டார் ஆசிரியர். எப்பா உன் பெயர் என்னப்பா என்றார் ஆசிரியர். ராமானுஜம் என கூறினான். எப்பா நீ சாதாரண ராமானுஜம் இல்லை, கணித மேதை ராமானுஜம் என மெய்ப்பட பாராட்டினார். ஆம், ஈரோடு மாவட்டத்தில் சிறிய கிராமத்தில் பிறந்த ராமானுஜர் பின்னாளில் உலகமே வியக்கின்ற அளவுக்கு கணித மேதை ஆனார். அதைத்தான் வள்ளுவன் குறளில் மகனின் அறிவுடைமை பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல உலக மக்கள் யாவருக்கும் பயன்படக்கூடியது என விளக்கியுள்ளார். நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.